அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இன்றைய தினம் புரட்டாசி பிறந்துவிட்டது. இந்த புண்ணிய மாதமான புரட்டாசி மாதத்தில் நாம் செய்யக்கூடிய விஷயங்கள் என்ன, என்ன விஷயங்கள்லாம் நம்ம செய்யலாம், எதை வந்து கட்டாயம் தவிர்க்க வேண்டும், அதற்கான காரணங்கள் என்ன, அறிவியல் ரீதியான காரணங்கள் என்ன, ஆன்மீக ரீதியான காரணங்கள் என்ன அப்படிங்கிறத நம்ம இந்த பதிவின் மூலமா தெரிஞ்சுக்கலாம். இப்போ நம்ம பதிவுக்குள்ளர போயிடலாம். முதல் விஷயம், நாம் தவிர்க்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அசைவம் சாப்பிடுவதை அறவே தவிர்த்திடணும். எனவே இந்த மாதத்தில் இந்த அசைவ கடைகளில் எல்லாம் கூட்டம் இருக்காது. ஆனா காய்கறி கடைகள்ல, கீரை கடைகள்லாம் கூட்டம் வந்து ரொம்பவே இருக்கும். இது ஏன் அப்படி சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்ப வந்து சித்திரை வெயில் வந்து ரொம்ப அதிகமா இருக்கும். அதுக்கப்புறம் வந்து ஆடியில வந்து நல்லா காத்து அடிக்கும். இந்த புரட்டாசி மாதத்துல மழை கொஞ்சம் பெய்ய ஆரம்பிக்கும். எனவே சூடான பூமி வந்து இந்த முதல் மழை அந்த பூமி மேல படுறதுனால அதை ஈர்த்துக்கிட்டு அந்த தண்ணியெல்லாம் உள் வாங்கிக்கிட்டு அது வந்து சூட்டை வெளியிடும். அதோட சூடுலாம் வந்து வெளியில வரும்போது நம்ம உஷ்ணமாக இருக்கும் இந்த புரட்டாசி மாதம். இந்த உஷ்ணத்தோட சேர்த்து நம்ம இந்த அசைவ சாப்பாடை சாப்பிடும்போது அது உடல் உஷ்ணத்தை மேலும் அதிகரிக்கும். இப்படி இந்த உடல் உஷ்ணம் மேலும் அதிகரிக்கிறதால மனிதர்களுக்கு அந்த வெப்பத்தை தாங்க முடியாமல் பல உடல் உபாதைகள் ஏற்படும். அந்த ஸ்கின் ரேஷஸ்ன்னு சொல்லுவாங்க, அது இருக்கும். பாடி டெம்பரேச்சர் வந்து கொஞ்சம் ஏறும். சில பேருக்கு காய்ச்சல் வரும். சில பேருக்கு சூடுனால வயிற்று பிரச்சனைகள் வரலாம், இல்ல சளி தொந்தரவுகள் அதெல்லாம் நிறைய வரும் இந்த புரட்டாசி மாதத்துல. எனவேதான் இந்த புரட்டாசி மாதம் நம்ம அசைவம் சாப்பிட்றத தவிர்த்துடணும். அப்ப நம்ம பெருமாள் கோவிலுக்கு போனோம்னு வச்சுக்கோங்களேன், அங்க நிச்சயமா தீர்த்தம் தருவாங்க. எனவே தீர்த்தத்தோடு சேர்த்து நம்ம துளசி இலைகளையும் நாம் சாப்பிடும்போது அது வந்து நம்ம உடம்பை வந்து கொஞ்சம் குளிர்ச்சியாக்கி நோய் எதிர்ப்பு ஆற்றலை வந்து அதிகரிக்கும். அதனாலதான் நம்ம இந்த மாதம் அசைவம் சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க. இது அறிவியல் காரணம். ஆன்மீக காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த மாதத்துக்கு உரிய அந்த பெருமானோட அருளாசியை பெற்றவர் வந்து புதன் புதன் பகவான். எனவே அவர் வந்து ஒரு சைவ பிரியர். புதனோட நல்லாசி நம்மளுக்கு வேணும் அப்படிங்கறதால நம்ம சைவம் மட்டுமே இந்த மாதத்தில் சாப்பிடுவது நல்லது. அது மட்டும் இல்லாம உடல் ரீதியான ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை சமாளிக்கிற திறன் வந்து இந்த பச்சை காய்கறிகள், கீரைகள் இருக்கு. எனவே அதை வந்து நம்ம சமையல்ல நிறைய சேர்த்துக்கணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம இந்த மாதம் சைவ உணவுகளை மட்டுமே சாப்பிடுவது நல்லது. அடுத்த விஷயம் வந்து திருமணம், கிரக பிரவேசம் மற்றும் வீடு மாறுவது முதலிய விஷயங்களை இந்த புரட்டாசி மாதத்தில் செய்யலாமா அப்படின்னு நிறைய பேருக்கு சந்தேகம் இருக்கும். அது வந்து செய்யக்கூடாது. பொதுவாகவே இந்த திருமணம் போன்ற காரியங்களை அந்த ஆடி மாசம் பண்ண மாட்டாங்க, புரட்டாசி பண்ண மாட்டாங்க, மார்கழி பண்ண மாட்டாங்க. ஏன்னா இது எல்லாமே தெய்வ வழிபாட்டுக்குரிய மாதம் அப்படின்னு சொல்லுவாங்க. அத மாதிரி புதுசா திருமணம் நடந்து அந்த மாதத்தில் ஆண் பெண் வந்து சேர்க்கை வந்து அதுவும் நல்லது கிடையாது அப்படின்னு சொல்றதுனால திருமணங்கள் இந்த மாதத்துல செய்யக்கூடாது. ஏன்னா ஒரு ஆண்டின் ஆறாவது மாதம் தான் புரட்டாசி. சூரியன் வந்து அந்த கன்னி வீட்டுல சஞ்சரிப்பதால அந்த சேர்க்கை வந்து சரியில்லை. இந்த சுபகாரியங்கள்லாம் அந்த நிகழ்வு இருக்கும்போது நம்ம செய்யறது சரி கிடையாது அப்படிங்கறதால நம்ம இதெல்லாம் செய்யக்கூடாது. இப்ப சொந்த வீடு கட்டிட்டுலாம் இருக்கிறீங்கன்னா கிரகப்பிரவேசத்தை இந்த புரட்டாசி மாதத்துல செய்யக்கூடாது. இப்ப வாடகை வீட்டுல இருக்கிறோம், ஓனர் வந்து ரொம்ப தொந்தரவு பண்றாங்க, வீடு மாறியே ஆகணும் அப்படின்றாங்கன்னா கூட நீங்க வந்து இந்த மாசம் மட்டும் அவங்கள பொறுத்துக்க சொல்லலாம். இல்ல மாறியே தான் ஆகணும் அப்படிங்கிற கட்டாயத்துல நீங்க பெருமாள் மேல பாரத்தை போட்டுட்டு நீங்க வீடு மாறலாம். ஆனா அந்த வீடு மாறுவது, பால் காய்ச்சுவது, இந்த ஷிஃப்டிங் வேலை, இதை எல்லாமே புரட்டாசி மாதத்துல நம்ம செய்யறது நல்லதே கிடையாது. ஆனா வந்து நீங்க திருமணம் தான் செய்யக்கூடாதே தவிர இந்த நிச்சயதார்த்தம் பண்றது, பத்திரிகை அடிக்கிறது, முகூர்த்த புடவை எடுக்கிறது, இல்ல திருமணம் போன்ற பேச்சுகள் பண்றது, பத்திரப்பதிவு பண்றது, ரெஜிஸ்ட்ரேஷன்லாம் சொல்லுவோம் இல்லையா, அதெல்லாம் வந்து நீங்க தாராளமா இந்த மாதத்துல பண்ணலாம். அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அது மட்டும் இல்லாம மொட்டை அடிக்கிறது, காது குத்துறது, அதெல்லாமும் நீங்க செய்யலாம். இப்ப வளைகாப்பு அப்படின்ற பட்சத்துல நீங்க அதையும் வந்து செய்யறது வந்து தவறு கிடையாது. வளைகாப்பு இல்ல ஏழாவது மாதம் இந்த மாதம் செஞ்சே ஆகணும் அப்படிங்கிற பட்சத்துல நீங்க வளைகாப்பு செய்யலாம். இல்ல ஒன்பதாவது மாதம் அப்படின்னு இந்த இந்த மாதம் தான் இருக்கு அப்படி வேற வழி இல்லை அப்படின்றவங்களும் வளைகாப்பு இந்த மாதம் செய்யலாம். நிறைய பேர் வந்து தாலி கயிறு மாத்தலாமா அப்படின்னு கேட்டிருக்கீங்க. இந்த மாதம் மாற்றுவது சரியில்லை. இல்ல கயிறு வந்து ரொம்ப நஞ்சு போயிருக்கு, இதை போட்டிருந்தா வந்து அருந்துடுற மாதிரி இருக்குது அப்படின்னு ரொம்ப அவசரத்துல எமர்ஜென்சியா இருக்கிறவங்க நீங்க வந்து மாத்திக்கலாம். மத்தபடி உங்களுக்கு ரொம்ப ஒன்றும் எமர்ஜென்சி கிடையாது அப்படின்னா நீங்க தாலி கயிறை கூட நீங்க இந்த மாதத்துல மா மாற்றுவது வேண்டாம். ஏன்னா அது வந்து ஒரு நல்ல விஷயத்துக்காக நம்ம பண்றோம். இப்ப திருமணத்தையே நம்ம பண்ண வேணாம்னு சொல்லும்போது நம்ம தாலி கயிறும் வந்து இந்த மாதத்துல மாற்றுவது வேண்டாம். நீங்க கொஞ்சம் பொருத்தி அதுக்கப்புறம் நீங்க பண்ணுவ பண்றதுதான் நல்லது. எனவே நீங்க இதையும் பாத்துக்கோங்க. மூன்றாவதாக நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் என்னன்னா, கடன் வாங்கறதும் கடன் கொடுக்கறதும் இந்த புரட்டாசி மாதத்தில் நீங்க அந்த விஷயங்கள்ல ஈடுபடாதீங்க. ஏன் அப்படின்னா இந்த புரட்டாசி மாதம் சனி பகவான் பிறந்த மாதமாக கருதப்படுகிறது. அது மட்டும் அல்லாம நிறைய பேர் வந்து திருப்பதி போகணும், பெருமாளுக்கு அப்படி செய்யணும் இப்படி செய்யணும்ட்டு கடன் வாங்கி தங்களுடைய கோரி பிரார்த்தனைகளை நிறைவேற்றுவாங்க. அத மாதிரியான வேண்டுதல்களை திருமால் வந்து விரும்புறது கிடையாது. எனவே நீங்க கடன் வாங்கி உங்களுடைய பிரார்த்தனை நிறைவேற்றணும் அப்படின்னு கிடையாது. தூய அன்போடும் பக்தியோடும் யார் ஒருத்தவங்க வந்து பெருமாளை பிரார்த்தனை பண்றாங்களோ அவங்களுக்கு பெருமாளோட அருள் ஆசி நிச்சயமாக இருக்கும். எனவே நீங்க மத்த காரணத்துக்காக கூட யார்கிட்டயும் போய் கடன் வாங்காதீங்க, நீங்களும் தராதீங்க. உங்களுடைய கடன் இருந்துச்சுன்னா நீங்க அந்த கடனை அடைக்கிறது ரொம்ப நல்லது. இதை ஏன் இவ்வளோ அழுத்தம் திருத்தமா நான் சொல்றேன்னா, திருப்பதியில இன்னைக்கும் பெருமாளுக்கு தயிர் சாதம் அப்படிங்கிறது வந்து மண் சட்டியில் தான் நிவேதனமாக படைக்கப்படுகிறது. அவர் வந்து உலகத்திலேயே எவ்வளோ பணக்கார கடவுள், அவருக்கு வந்து தங்கத்தால கூட பாத்திரங்கள் இருக்குது. ஆனாலும் வந்து அவர் வந்து இந்த இன்ற அளவும் வந்து மண் சட்டியில் தான் அவருக்கு தயிர் சாதம் நிவேதனமாக படைக்கப்படுகிறது. ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா, பழங்காலத்து ஒரு கதை ஒன்று இருக்குது. பீமையா அப்படிங்கிற ஒரு குயவர் வந்து பெருமாள் மேல அதீத அன்பு கொண்டு வச்சிருந்தார். ஆனா அவருக்கு ஒரு கால் ஊனம். அவர் வந்து மண்பாண்ட தொழில் தான் செஞ்சிருந்தார். அவரு பெருமாள் மேல வச்சிருந்த ஆசையால மண்ணாலே ஒரு பெருமாள் செஞ்சு, மண்ணாலே பூக்கள் செஞ்சு, களிமண்ணாலே பூக்கள் செஞ்சு அவருக்கு வந்து அர்ச்சனை பண்ணி கொண்டிருந்தார். அதே நேரத்துல அந்த நாட்டோட ராஜாவும் வந்து தங்க மலர்களால பெருமாளுக்கு அர்ச்சனை செய்தார். ஆனா மறுநாள் போய் பார்க்கும்போது தங்க மலருக்கு பதிலா அங்க வந்து மண்ணாலான மலர்கள், களிமண்ணாலான மலர்கள் இருந்தது. அது வந்து பெருமாள் வந்து அந்த ராஜாவோட கனவுல தோன்றி, என்னுடைய பக்தன் பீமையா அவன் வந்து எனக்கு வந்து களிமண்ணாலான மலர்களால அர்ச்சனை பண்ணா, அது அந்த மலர்களை நான் ஏத்துக்கிட்டேன், இந்த விஷயத்த போய் நீனு அவன் கிட்ட சொல்லு அப்படின்னு அந்த ராஜா கனவுல வந்து சொன்னாரு. எனவே ராஜா வந்து அந்த குயவனை போய் பார்த்து அவரை வந்து கௌரவித்து, என்னுடைய பக்தியை காட்டிலும் உன்னுடைய பக்தியாலேயே வந்து பெருமாள் மகிழ்ந்தார் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு வேண்டியதை எல்லாம் செஞ்சு கொடுத்தார். எனவே அந்த குயவனோட ஞாபகமாக அவருடைய பக்தியை போற்றுவது போல இன்றளவும் வந்து மண் சட்டியில் தான் அவருக்கு நிவேதனம் படைக்கப்படுகிறது. எனவே நீங்க கடன் வாங்கியெல்லாம் எந்த விதமான பிரார்த்தனையும் செய்ய வேண்டியதில்லை. உங்களால முடிஞ்ச அளவு நீங்க என்ன செய்ய முடியுமோ அதை மட்டும் நீங்க செஞ்சாலே போதும். இந்த மாதம் முழுவதும் முப்பது நாட்களும் யார் ஒருவர் பெருமாளை மட்டுமே நினைத்து உடல் சுத்தத்தோடும் மனம் சுத்தத்தோடும் அவரை வந்து பிரார்த்தனை பண்றாங்களோ, அவங்கள மனதார நினைச்சுக்கிட்டே வேண்டிக்கிட்டு இருக்கிறாங்களோ, அனைத்து விதமான விரதங்களையும் செய்கிறார்களோ அவர்களுக்கு மோட்சத்தில் இடம் உண்டு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. எனவே நம்மளால முடிந்த அளவு கோவிந்தா என்ற நாமத்தை இந்த மாதம் முழுவதுமே நாம் உச்சரிக்கலாம், அந்த பெருமாளின் ஆசியையும் அருளையும் பெறுவதற்காக. அல்லது ஓம் நமோ நாராயணாய அப்படிங்கிறத மந்திரத்தையும் நாம வந்து உச்சரிக்கலாம். குறிப்பாக சனிக்கிழமை அன்று உங்க இல்லத்துக்கு அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் கோவிலுக்கு சென்று நீங்க அவரை பிரார்த்தனை பண்றது தான் ரொம்ப நல்லது. முடிஞ்சவங்க தளிகை போடுங்க, அல்லது யார் யாருக்கு எப்படிலாம் நெய்வேத்தியம் வச்சு படையல் பண்ண முடியுமோ அதை மாதிரி நீங்க படையல் பண்ணுங்க. திருமாலோடைய ஆசிய எல்லாருமே பரிபூர்ணமா பெறுவோம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இந்த பதிவை நான் நிறைவு செய்யறேன். Thank you for வாட்சிங் this video. நன்றி.